அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட் சூடாக இணைந்திருக்கிறோம். இன்று மிக முக்கியமான காணொலியோடு நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகிறவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொலிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். எங்கள் பெயர்களில் பல வீடுகள் வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்டுள்ளன என்று பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். ஊடகங்களிடம் பேசுகையில் தான் அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அதாவது, இந்த சட்டம் மூலம் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை நீக்குவதற்காக கொண்டு வரப்பட்டது என்று நான் நினைத்தேன். உண்மையில் இது மஹிந்த ராஜபக்சவின் சலுகைகளை நீக்குவதற்காக கொண்டு வரப்பட்டது. மஹிந்த ராஜபக்சவை வீட்டிலிருந்து வெளியேற்றுவதற்காக கொண்டு வரப்பட்டது. மஹிந்த ராஜபக்சவின் சலுகைகளை இப்போது நீக்கிவிட்டோம் என்று அரசாங்கம் நினைத்தால் அவரை வீட்டிலிருந்து வெளியேற்றியதை இப்போது கொண்டாடலாம். அரசாங்கம் கொண்டாட வேண்டும். கிராம மட்டத்தில் எங்கள் அரசியல் சக்தி எப்போதும் இல்லாத அளவுக்கு வலுவாக தயார்படுத்தி வருகிறோம். எனினும் எங்கள் பெயரில் வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்ட பல வீடுகள் இருக்கின்றன. அந்த துபாய் மரியட் கோட்டல் இருக்கிறது. தம்மிக்க பெரேராவின் வீடும் நாமல் ராஜபக்சவின் வீடுதான் என்று கூறப்பட்டது. கொழும்பில் ஒரு பெரிய கோட்டலை பார்த்தால் அது நாமல் ராஜபக்சவுக்கு சொந்தமானது என்று நீங்கள் கூறுகிறீர்கள். எங்கள் பெயரில் வலுக்கட்டாயமாக வழங்கப்பட்ட பல வீடுகள் இருக்கின்றன. விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் போது ஒன்று கூட எங்களுக்கு சொந்தமானதாக இருக்காது என்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் உத்தியோகபூர்வ இல்லம் ஒன்றை வழங்க பல்வேறு தரப்பினரும் போட்டி போட தொடங்கி இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. முதற்கட்டமாக அமெரிக்காவில் வசிக்கும் சில வர்த்தக பிரமுகர்கள் ஒன்றிணைந்து அரசாங்கத்தின் மதிப்பீட்டு அறிக்கையின் பிரகாரம் வாடகையாக நிர்ணயிக்கப்பட்ட நாற்பத்தைந்து லட்சம் ரூபாய் மாதாந்த வாடகை செலுத்தி விஜயராம இல்லத்தை மீண்டும் மஹிந்தவுக்கு பெற்றுக் கொடுக்க கடும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போன்று சீன அரசாங்கத்தின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பில் வீடொன்றை பரிசளிக்கவும் விருப்பம் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக மொட்டு வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. பௌத்த மதத்தின் மல்வத்து பீட துணை பிரிவான ஷியம் நிகாயவின் கோட்டை பிரிவைச் சேர்ந்த பௌத்த தேரர்கள் குழு ஒன்றும் மஹிந்தவுக்காக வீடொன்றை கொள்வனவு செய்து வழங்குவதற்கு முன்னெடுப்புகளை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இலங்கையின் வர்த்தக பிரமுகர்கள் சிலர் ஒன்றிணைந்து மஹிந்தவுக்காக வீடொன்றை அன்பளிப்பு செய்வது குறித்தும் நாமல் ராஜபக்சவுடன் கலந்துரையாடியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எனினும் மகா சங்கத்தினர் வழங்கும் வீடொன்றை பெற்றுக் கொள்வதில் மஹிந்த ராஜபக்ச நாட்டம் கொண்டிருப்பதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதேபோன்று இந்த மோட்டார் சைக்கிளில் சுமார் ஆறு மணி நேரம் பயணித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சென்ற தம்பதியினர் அண்மையில் ஊடகங்களில் பேசுபொருளாக மாறியிருந்தார்கள். அவர்கள் குருநாகல் கல்கமுவ பகுதியில் இருந்து தங்காலைக்கு மோட்டார் சைக்கிளில் பயணித்து முன்னாள் ஜனாதிபதியை சென்று பார்வையிட்டும் இருந்தார்கள். அதன்படி மஹிந்த மீதான பாசத்தால் இவ்வாறு மனைவியுடன் சென்றதாக கூறிய நபர் கல்கமுவ பிரதேச சபையைச் சேர்ந்த ஒரு பெக்கோ இயக்குனர் என்று தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில் அவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவை சந்தித்து திரும்பிய பிறகு அவரின் பெக்கோ இயக்குனர் வேலை வேறு ஒருவருக்கு வழங்கப்பட்டிருப்பதாக செய்திகள் மூலம் தெரிய வருகிறது.
குறித்த வேலை மீண்டும் பெறுவதற்காக கடிதம் கோரப்பட்ட போதும் அது கிடைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் இது தொடர்பான பணிப்புரை உயர்மட்டத்திலிருந்து வந்ததாக கூறப்பட்டுள்ளது. அனைவரும் நினைக்கும் வகையில் ராயபக்சர்கள் குடும்பம் இல்லை என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய மகன் ரோஹித ராஜபக்சவும் கருத்து வெளியிட்டிருக்கிறார். தென்னிலங்கை செய்தித்தாள் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். அதில் ராயபக்சர்கள் செல்வந்தர்களா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் பதிலளிக்கையில், எல்லோரும் நினைக்கிறார்கள் எங்களிடம் எல்லாம் இருக்கிறது என்று. ஆனால் உண்மையில் நம்மிடம் எதுவும் இல்லை. எங்களிடம் வீடு, கார் எதுவுமே இல்லை. நாங்கள் சிறு வயதிலிருந்தே அரசாங்க சொத்தில் வசித்து வருகிறோம். நாங்கள் அரசாங்க வாகனங்களையே பயன்படுத்துகிறோம். இல்லையெனில் ஒரு நண்பனிடம் வாகனத்தை கேட்டு வாங்கிக் கொள்வோம். உண்மையாக அனைவரும் நினைக்கும் வகையில் ராயபக்சர்கள் குடும்பம் இல்லை. யாரிடமும் கையேந்த கூடாது, தாமே சம்பாதித்து வாழ வேண்டும் என்று என் தந்தை கூறுவார். எனவே நான் செய்த ஒரே வேலை கற்பித்தல், அதுவும் பணத்திற்காக அல்ல. எனக்கு வேறு எந்த வருமான ஆதாரமும் இல்லை. நானும் ஒரு முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்றார். நாட்டு மக்களுடன் உணர்வு பூர்வமாக இணைக்கப்படாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்திருக்கிறார். தனது உத்தியோகபூர்வ முக புத்தக கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். என் வாழ்நாளின் பெரும்பகுதியை மக்களிடையே கழித்தேன். இன்னும் அதேதான். ஒரு பதவிக்காலம் முடிவடையலாம், ஆனால் மக்களின் அன்பு பதவிக்காலத்தை விட அதிகமாகும். அது முடிவதில்லை. மஹிந்த ராஜபக்ச ஆட்சியில் இருந்த போதும் அவர் ஆட்சியில் இல்லாத போதும் மக்கள் அவருடன் இருந்தனர். கிராமத்தில் எங்களுக்கு நட்பும் பந்தமும் பரிச்சயமானது. சிறு குழந்தைகளின் உரையாடல் எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. இந்த உரையாடல் சுவாரஸ்யமானது. ஏனென்றால் சிறு குழந்தைகள் முன்னாள் ஜனாதிபதியுடன் பேசுவதில்லை. அதனால் தான் நான் அதை ரசிக்கிறேன். நாட்டு மக்களுடன் உணர்வு பூர்வமாக இணைக்கப்படாத ஒரு அரசியல்வாதி ஒருபோதும் மக்களின் தலைவராக இருக்க முடியாது. நான் கால்டன் இல்லத்தில் இருந்து வந்த நாளில் இருந்து என்னை ஆசீர்வதித்து வரும் மதிப்புக்குரிய மகா சங்கத்தினருக்கு எனது மரியாதைக்குரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது நலம் விசாரிக்க வந்த அன்பான மக்கள், அரசியல் சகாக்கள் மற்றும் பல்வேறு நிபுணர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இனம் அல்லது மதம் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் மக்கள் அதிகாரத்தை மையமாக கொண்ட மக்களின் தலைவராகவும் உங்கள் அண்டை வீட்டாராகவும் உங்கள் நெருங்கிய நண்பராகவும் இருப்பதில் நான் பணிவாகவும் பெருமையாகவும் இருக்கிறேன் என்றும் மஹிந்த குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் புதிய அரசியல் திட்டமான மஹிந்த காற்றிலிருந்து நாமலின் வாசனை விரைவில் தொடங்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறிய பின்னர் அவர் தங்காலையில் தங்கியிருந்து கட்சி கூட்டங்கள் உள்ளிட்ட அரசியல் நடவடிக்கைகளை தொடங்கியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி தனது பதவியை இழந்த பிறகு மஹிந்த காற்றிலிருந்து திட்டம் தொடங்கப்பட்டது போலவே இந்த புதிய அரசியல் திட்டமும் தொடங்கப்படும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மூத்த செய்தி தொடர்பாளர் ஒருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் நினைக்கும் கருத்துக்களை கருத்து பெட்டியில் என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். வணக்கம்.